வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே தொடர்ந்து நம்மளுடைய வரக்கூடிய பாப்பீங்கன்னு நம்புறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி வந்து நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மா வந்து இந்த வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கறத வந்து நம்ம டீடைலா பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில இந்த வீடியோல மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டின் முதல் மாதம் ஆகிய ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க சோதர் தொடர்ந்து நம்மளுடைய காணொலிஸ் எல்லாம் வந்து அடைந்து அது மூலமாக பலன் பெறுவீர்கள் இப்ப பாத்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மகர ராசிக்காரர்கள் எப்படி ஒரு பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற இரண்டாம் நீடித்திருக்கிறார் மாதத்துல வந்து முழுசாக முடியக்கூடிய ஒரு ராசியாக மகர ராசி இருக்கிறது ராகு மூன்றாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார் கேது குருவால் பார்ப்பது ஒரு நன்மையாக இருக்கிறது அதே சமயத்துல குரு ஐந்தாம் இடத்திலேயே நீடித்திருந்து ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் இதுதான் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு இது மாற்றங்களோ பயிற்சிகளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்தில் இருக்க போவதில்லை மாத கிரகத்தின் பயிற்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கரன் இரண்டாம் இடத்துல நீடித்திருந்து மாதத்தின் இறுதியான மூன்று நாட்கள் மட்டுமே மூன்றாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் ரெண்டுமே அருமையான ஒரு பலன் தான் இரண்டாம் இடத்திலேயே இருந்து இருந்ததுனால நல்ல ஒரு ஒரு வருமானத்துக்கு குறைவில்லாத ஒரு அமைப்பு ராஜோகாதிபதியே வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பாதிப்பு கிடையாது வந்து வர வேண்டிய அதிக தான் படுத்த குறைக்க போறதில்லை அதே சமயத்தில் மாதத்தின் இறுதியில வந்து மீனத்தில் உச்சம் பெறுவதும் பாத்தீங்கன்னா குறிப்பா போயிட்டு இருக்கக்கூடிய மகராசிக்காரர்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ராஜோகாதிபதி உச்சம் பெறுவது எப்பவுமே நல்ல விஷயம் அதுவும் பாத்தீங்கன்னா மார்ச் பிப்ரவரி எல்லாம் வந்து இன்னுமே நீடித்திருக்கக்கூடிய சுக்கரனுக்கு வேணுங்கிற ஒரு பவுண்டேஷன் அடிப்படை கொடுக்கக்கூடிய சில வாழ்க்கை சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு கடைசி வாரமாக ஜனவரி மாதம் மூலமாக மகர ராசிக்காரர்கள் அணிவிக்கப் போகிறார்கள் அதே சமயத்தில் புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல முதல் மூன்று நாட்கள் இருந்து முதல் வாரம் இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம் அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறார் ஸோ அது என்ன கொடுப்பாருன்னா ஆறாம் இடம்ங்கிறது ஒரு கடன் பெறுவது ஒரு ஒருத்தர் பணம் மூலமாக ஒரு முதலீடு செய்வது அடுத்தவங்க ஒரு சில விஷயத்தை சாதிக்கிறது ஃபண்டிங் ஃபண்டிங் கிடைக்கிறது பேங்க் லோன் பேங்க் லோன் கிடைக்கிறது அது மாதிரிலாம் விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய பிராப்தங்களை உயர்த்திக்கிறது நம்மளுடைய பிசினஸை வந்து கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது ஒரு எஜுகேஷன் லோன் எதிர்பார்க்குற மாணவர்களாக இருந்தா எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணி கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு மாதமாகவும் இருக்கிறது அதே சமயத்துல கொஞ்சம் வெளிநாடு போகணும் வெளிநாடுகளுக்கு விசா கிடைக்கலங்கிற மாதிரி வெளிநாடு கிடைக்கும் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஒரு பி ஆர் சிட்டிசன்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு அது மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்பு மாதிரிலாம் அருமையாக வரக்கூடிய ஒரு மாதமாக மகர் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருக்கிறது சோ புதனின் சஞ்சாரமும் அருமையா இருக்குது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் பெற வருகிறார் வந்து குருவின் பார்வையும் பெறுகிறார் அதுவும் ஒரு அருமையான ஒரு பலன் படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஐடி துறையில் இருக்கிறவங்க கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல உயர்வும் ரெகக்னிஷனும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்கள் ஜனவரி மாதம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது சோ புதனின் சஞ்சாரமும் சுக்கரனின் சஞ்சாரமும் அருமையா இருக்க போக சூரியன் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசியிலேயே பதிமூணு நாட்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தயிர் பிறந்தால் வழிபறக்குங்கிற வாக்கியத்துக்கு இணங்க ராசிக்குள்ளேயே சூரியன் வருகிறார் சூரியன் வந்து மகர ராசிக்குள்ள வருவது தப்பில்லை குரு பார்வை பெறுவது அருமையான விஷயம் அட்டமாதிபதியாகிய சூரியன் குரு பார்வை பெற்று ராசியில் இருக்கிறது கொஞ்சம் வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரியும் வர வரவேண்டிய பணம் உடனே வரக்கூடிய அமைப்பும் திடீர் பணம் வரவு ஒரு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல பெருத்த லாபம் வருது அது மாதிரி சில நல்ல படங்கள் பிளசன்ட் சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது அந்த சூரிய பயிற்சி அது தை மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்பு நம்ம நன்றாக இருக்கிறது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பாத்தீங்கன்னா ஏழாம் மடத்திலே இருந்து நீடித்து ராசியை பார்ப்பது பங்குதாரர்கள் வீட்டுல கணவனா இருந்தா மனைவி மனைவியா இருந்தா கணவர் அது மாதிரி இல்ல சில சில பல கருத்து வேறுபாடுகள் வந்து போயக்கூடிய அமைப்பு இருக்கு கோபதாபங்கள் வந்தாலும் கொஞ்சம் பொறுத்து போக வேண்டும் என்பதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறுவறையாக இருக்கிறது ஏன்னா செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்ச செவ்வாய் ராசியை பார்க்கிறார் அப்பப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகி கொஞ்சம் வார்த்தையை விட்டுறது அது மூலமா மனஸ்தாபம் பெறுவது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு குடும்ப அமைப்பிலையும் உண்டு வியாபார அமைப்பிலையும் வந்து நண்பர்கள் வட்டாரத்திலையும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா ஏழாம் வீட்லேயே அப்படி இருக்கிறது கொஞ்சம் ஒரு குறையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது மாதிரி தசாபூஜிகள் போகும் பொழுது ஆறாம் வீட்டு தசை எட்டாம் வீட்டு தசை போகும்பொழுது அது உடனே நடக்கக்கூடிய அமைப்பு இருந்துடும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது பாத்துக்கணும் அதே சமயத்துல மா மாதத்தின் இறுதி வாரம் பாத்தீங்கன்னா வக்ர ரீதியாக செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போறது சில உடல் நோய் பிரச்சனைகள் சில அடிவயிறு பிரச்சனைகள் அது மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு சோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் பாத்துக்க வேண்டிய அமைப்பு இருக்கே தவிர மீது எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களாக நிறைந்த ஒரு மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு மாணவ செலவுகளுக்கு பாத்தீங்கன்னா புதன் குருவின் பார்வை பெற்று பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடம் ராசிக்குள்ளேயே வர்றது பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து படிப்பு விஷயத்துல ஆர்வமாகவும் கான்சென்ட்ரேட்டடாகவும் போக்கஸ்டாகவும் ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக புதன் சஞ்சாரங்கள் கொடுக்கறது அது எந்த விதத்துலயும் தப்பு இல்லை சோ எல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு மாதமாகவும் இதில் வந்து உடல் நலமும் ரிலேஷன்ஷிப் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பேசுவதில் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும்ங்கிறது மட்டும்தான் நம்ம பாத்துக்கணும் அவங்களோடய மத்தபடி எல்லாமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை பொறுத்து வரக்கூடிய ஜென்ம ஜாதகத்தில் இப்ப எத்தகைய ஒரு தசாபகுதியில் போய் கொண்டிருக்கிறது நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க லக்னாதிபதி எப்படி இருக்கிறது எல்லாம் பார்த்து இப்ப தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் எப்படி போயிட்டு இருக்கிறாருன்னு இப்ப பேசின கோச்சார பலங்களும் நாம பார்த்து பகுத்தறிந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் நாம அறியலாம் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறதையும் நீங்க அறிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மகர ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வருடம் ஆனா வருத்தமும் இருக்கும் அப்படிங்கிறது உண்டு ஏன்னா இலகை சனி நடக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்பார் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பார் இது ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு இதே செகண்ட் ரவுண்டா இருந்திருந்தாருன்னா மிகுந்த பண வளர்ச்சி தொழில் வளர்ச்சி அதே போல் வீடு மனை சொத்து சுகங்கள் பெயர் புகழ் எல்லாமே ரெண்டாவது ரெண்டாவது சுற்றுக்கு கொடுத்துருப்பார் இதே மூன்றாவது சுற்றால் ஏழை செய்ய நடந்திருந்தால் நோய் நொடிகளை கொடுத்து ஒரு பண இழப்புகளை கொடுத்து சில அவமானங்களையும் கொடுத்துருப்பார் இது மூன்றாவது சுற்றுல நடந்திருக்கும் அதனால ஒவ்வொருத்தருடைய வயதிற்கு தகுந்தது போலவும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக தசாப்திக்கு தகுந்தது போலையும் சனி பகவான் கோச்சாரப்படி சில விஷயங்களை செஞ்சிருப்பார் இருப்பினும் சனி இருந்த இருந்த காலகட்டங்கள்ல நிறைய அனுபவங்களை கொடுத்து உங்களை ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல அனுபவம் மிக்க ஒரு யதார்த்தமான இருக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இப்போ சனி பகவான் உங்களை விட்டு விட்டார் அதாவது சனி மார்ச் மாதத்தில் பயிற்சி ஆகிறார் அப்போ மகர ராசிக்கு திருக்கணித முறைப்படி ஏழரை சனி முடிவுற்றது அப்படிங்கிறது உண்மை அடுத்தது சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் வீட்டுக்கு போக போறார் முயற்சி ஸ்தானத்துக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கும் போறார் அப்போ அவர் யார் மகர ராசிக்கு அப்படின்னா லக்னாதிபதி உங்களுடைய ராசி அதிபதி உங்களை இயக்கக்கூடிய கிரகமே யாருன்னா சனி பகவான் தான் அப்ப அவர் மூன்றாம் வீட்டுக்கு போகும்பொழுது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் இது யாரெல்லாம் உங்களை வந்து தலை குனிய வச்சாங்களோ அவங்க முன்னாடி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை ரெண்டரை வருஷம் அவர் அங்கதான் இருக்க போறோம் டோட்டல விளக்குனால அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்போ ஸ்டெப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பா இங்க மேல தான் இருப்பீங்களே தவிர உங்களுக்கு ஜாபா கீழ இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் எக்காலத்திலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த ரெண்டாயிரத்தி தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு